Your dream vacation to Malaysia starts from rupees 24,999 only with GT Holidays.
தரைப்பாலத்தில் பெருக்கெடுத்த வெள்ளம், தண்ணீரில் தடுக்கி விழுந்த மாணவி, பதட்டத்துடன் ஓடி வந்த பெற்றோர், பரபரக்கும் திருப்பத்தூர். திருப்பத்தூர் மாவட்டம் கந்திலி ஒன்றியத்திற்குட்பட்ட மாம்பாக்கம், காமராஜர் நகர் ஆகிய பகுதிகளில் 300க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இங்கு கடந்த சில நாட்களாக சூறைக்காற்றுடன் கூடிய கனமழை பெய்து வருகிறது. இதனால் ஜவ்வாது மலை அடிவாரத்தில் உள்ள ஓட்டேரி டேமிலிருந்து மழைநீர் வெளியாகி காமராஜர் நகர் பகுதியில் உள்ள தரைப்பாலத்தின் மேல் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இந்த காரணத்தால் அவ்வழியாக செல்லக்கூடிய மாணவர்கள், வாகன ஓட்டிகள், பொதுமக்கள் செல்ல முடியாமல் அவதிப்பட்டு வருகின்றன. மேலும் அப்பகுதியில் உள்ள பள்ளி மாணவர்கள் சிம்மனப்புதூர் பகுதியில் உள்ள பள்ளிக்கு சென்று கல்வி பயில வேண்டும். ஆனால் தரைப்பாலத்தின் மேல் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடுவதால் அதனை கடக்க முடியாமல் பள்ளிக்கு செல்ல முடியாமல் தவித்து வருகின்றன. இந்த நிலையில் தாதராமனூர் பகுதியைச் சேர்ந்த அன்புராஜ் பானுமதி தம்பதியின் மகளான நிவேதா என்பவர் சிமனப்புதூர் பகுதியில் உள்ள அரசு பள்ளியில் 6ஆம் வகுப்பு படித்து வருகிறார். இவர் வழக்கம் போல் கடந்த 20ஆம் தேதியன்று பள்ளிக்கு சென்றுள்ளார். அப்போது அதே பகுதியில் உள்ள சுடுகாடு பள்ளத்தில் சென்றபோது மாணவி திடீரென கால் தடுக்கி பெருக்கெடுத்து ஓடிய மழை நீரில் விழுந்துள்ளார். அந்த நேரத்தில் அவ்வழியாக சென்ற தேங்காய் உரிக்கும் தொழிலாளியான ராஜேந்திரன் என்பவர் பள்ளி மாணவி மழைநீரில் அடித்துச் செல்வதை பார்த்துள்ளார். ஒரு கணம் இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த ராஜேந்திரன் உடனடியாக ஓடிச் சென்று அந்த மாணவியை காப்பாற்றியுள்ளார். பின்னர் தகவல் அறிந்து மாணவியின் பெற்றோர் தங்களுடைய மகளை ஆண்டியூர் பகுதியில் உள்ள அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு அழைத்துச் சென்றனர். அங்கு சிறுமிக்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு பின்னர் மேல் சிகிச்சைக்காக திருப்பத்தூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். ஒவ்வொரு முறையும் கனமழை பெய்யும் பொழுதும் தரைப்பாலத்தின் மீது கனமழை பெருக்கெடுத்து ஓடுகிறது. இது குறித்து அப்பகுதி மக்கள் துறை சார்ந்த அரசு அதிகாரிகள் அனைவரிடமும் தங்களுக்கு இந்த பகுதியில் டேம் வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். ஆனால் அந்த புகாரை எடுத்துக்கொண்ட அதிகாரிகள் இன்றளவும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இதனால் பள்ளி மாணவர்கள், வாகன ஓட்டிகள், பணிக்கு செல்லக்கூடிய பெண்கள், ஆண்கள் என அனைவரும் தரைப்பாலத்தை கடக்க முடியாமல் அவதிப்பட்டு வருகின்றன. மழை நீரில் 6ஆம் வகுப்பு படிக்கும் பள்ளி மாணவி திடீரென அடித்துச் செல்லப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
என் நடிப்பை ஜெயலலிதா பாராட்ட மறுத்தார். ஏன் தெரியுமா? Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை டைரக்டர் ரைட்டர் VC Guganathan எழுதி வரும் புதிய தொடர். வாங்கி படியுங்கள் உங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.